இன்னொரு ஒரு முக்கியமான நிகழ்வு வந்து தாவேக்கால நிறைய புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. இன்னொன்னு இந்த தவெக வைக்கப்பட்ட விமர்சனம் என்னன்னா, யாரையுமே சேர்க்க மாட்டாங்க, யாரையுமே அந்த பனையூர் கேட்டை தாண்டி உள்ள விட மாட்டாங்கங்கிற ஒரு விமர்சனம் தொடர்ச்சியா இருந்துட்டு இருந்தது. திரு மருதழகராஜ் வராரு, காளியம்மாள் வராங்க, சில முன்னாள் அமைச்சர்கள்லாம் வராங்கன்னு இப்படி பல விதமான பேச்சுகள் இருந்தது. பட் யாருமே வரல. அதுக்கு நிறைய விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. இப்போ அந்த ஐஏஎஸ் அதிகாரி அருண் ராஜ் அவர் வரதாகவும் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க.
சேர்த்துட்டார்
இப்ப வந்து அவர் சேர்ந்து முடிச்சு அவருக்கு ஒரு முக்கியமான பொறுப்பையும் கொடுத்து கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அப்படிங்கிற அந்த பதவியும் கொடுத்திருக்காங்க. அதிமுக முன்னாள் எம்எல்ஏ ஸ்ரீதர், அதுக்கப்புறம் முதல்ல ஓய்வு பெற்ற நீதிபதிகளும் வந்து சேர்ந்திருக்காங்க.
சுபாஷ்.
சேர்ந்த இந்த நகர்வை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்போ ஒரு சீரியஸ் பாலிடிக்ஸில் விஜய் இறங்குறதா தான் நினைக்கிறேன். அது எவ்வளோ காலம் போகும்னு தெரியாது. இன்றுள்ள நிலைமை பிரகாரம் பார்த்தீங்கன்னா, அவர் அண்மை காலமாக அவர் சீரியஸ் பாலிடிக்ஸ்க்கு தான் இறங்கி வர்றாரு. அநேகமாக ஜனநாயகம் படம்லாம் முடிஞ்சு அவருக்கு உண்டான போர்ஷன்லாம் முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சிருச்சு. ஜனநாயகன் படம் முடிஞ்சதும் வேலையை ஆரம்பிச்சிட்டாருன்னு எடுத்துக்கலாமா?
அதில் கூட நான் அது தொடர்பாக ஒரு தகவல் கூட நான் அறிந்தேன். ஜனநாயகன் படம் ரிலீஸு டிஸ்ட்ரிபியூஷன் கூட எந்த அரசியல் பின்னணியும் இல்லாத விநியோகஸ்தர்களை தான் அவர்கள் அணுகுகிறார்கள் அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
ம்
அந்த அளவுக்கு அவர் கேர்ஃபுல்லாக இருக்கார், எந்த சாயமும் வரக்கூடாதுன்னு பார்க்குறாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆனால் இப்போது மெல்ல மெல்ல அவர் அரசியல் களத்துக்கு வருகிறார். அது நிரந்தரமாக வந்தால் தான் நமக்கு முழு இது பண்ண முடியும். இன்றுள்ள சூழலில் அது ஒன்று. ரெண்டாவது, சில அதாவது ஐஏஎஸ் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி சகாயம் சேருவார்னு எதிர்பார்த்தோம், இல்லை.
ஆனா ஐஆர்எஸ் வந்திருக்காரு
ஐஆர்எஸ் அருண்ராஜ் வந்திருக்காரு. அதில் ஜேபிஆர் கல்லூரியினுடைய அறங்காவலர் மரிய வில்சன் வந்திருக்காரு. சுபாஷ் முன்னாள் நீதிபதி வந்திருக்காரு. அதிமுக சார்பில் பங்கேற்கும் டாக்டர் ஸ்ரீதரன் இதில் வந்து சேர்ந்திருக்காரு.
ஸ்ரீதர்.
அப்படின்னா இவர் வந்து பலதரப்பட்டவர்களை பல்வேறு தரப்பினரை, தரப்பு கட்சியினர், அரசியல்வாதிகள் எல்லாரையும் ஈர்த்து பார்க்குறாரு. இதே மாதிரியான முயற்சி மக்கள் நீதி மய்யமும் ஆரம்பத்தில் மேற்கொண்டு ஐஏஎஸ் அதிகாரிகள், விஞ்ஞானிகள், பொன்ராஜ் விஞ்ஞானி இருந்தார், டாக்டர் மகேந்திரன் இருந்தார், ஐஏஎஸ் அதிகாரிகள் பல பேர், ஏஜி மௌரியா இருந்தார், இப்போ இருக்காருன்னு தெரியல.
ஆமா, மக்கள் நீதி மய்யத்துல அவ்வளோ ஐஏஎஸ் அதிகாரி இருந்தாங்க, நிறைய தொழில் முனைவோர் இருந்தாங்க,
பல்வேறு தலைவர்களை இழுத்தார்கள். மார்க்சிஸ்ட் கட்சியில் இருந்த பாரதி கிருஷ்ணகுமார் எல்லாரும் இழுத்தாரு.
பாரதி கிருஷ்ணகுமார்.
அப்புறம் எல்லாரும் வெளில போயிட்டாங்க.
ம்
அந்த மாதிரி சூழல் வருமா இல்லையான்னு தெரியாது. அது விஜய் கையில் இருக்கு.
ம் ம்.
விஜய் எப்படி நடத்துகிறார் கட்சின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். அப்படிதான் நம்ம சொல்லணும். இன்னும் தேர்தல் சமயத்தில் அவர் எப்படி அவரோட செயல்பாடு அநேகமாக ஜனவரிக்கு அப்புறம் ஃபுல் பிக்சர் கிடைச்சிடும்னு நினைக்கிறேன்.
ஓகே. ஆனா இப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, கொள்கையே தமிழ்நாட்டுல வந்து நிறைய கட்சிகளுக்கு கொள்கையே இல்லை, ஒரே கொள்கை பிடிப்போட இருக்கிற கட்சி தவெக தான் அப்படின்னு பேசுறாரு. விஜய் அவர்கள் தான் மாற்றத்தை உருவாக்க கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு திரு அருண்ராஜ் அவர்கள் பேசுறாரு. பொதுவா இந்த அதிகாரிகள் இதை ஒட்டி வர இந்த விஷயங்கள்லாம் இருக்குல்ல, பொதுவாக தமிழகத்துக்கு இது ஒன்றும் புதுசு இல்லை. ஆனாலும் இந்த மாதிரி சேர்க்கறது மூலமா ஒரு புதிய கட்சிக்கு என்ன பெருசா பலன் கிடைச்சிரும்?
இல்லை, அதிகாரிகள் வழக்கறிஞர்கள், வக்கீல்கள், விஞ்ஞானிகள் இதெல்லாம் வருவது தவறு கிடையாது.
ம்.
எல்லா தரப்பினரும் அரசியலுக்கு வரலாம். அரசியலை தூய்மைப்படுத்துவதற்காகவும் அரசியலில் புதிய பாணியை கொண்டு வந்து புதிய பாதையில் இட்டு செல்வதற்காகவும்.
ம். ம். ம்.
அப்படி ஆனவர் தான் அரவிந்த் கெஜ்ரிவால். யார்?
ம்.
ஐஆர்எஸ் ஆனவர்.
ம்.
ஒரு தூய்மை இயக்கத்திலேருந்து வந்தவர் தான் அண்ணா ஹசாரே மூலமாக. ஆனால் பிற்காலத்தில் அவர் காலப்போக்கில் எப்படி ஆனாலும் தெரியல, நமக்கு தெரியும். ஆனால் அது விமர்சனத்துக்கு செயல்பாட்டை பொறுத்து ஒட்டி தான் நம்ம விமர்சனம் செய்வோம். எல்லாமே நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் அவர் கொள்கை பிடிப்பு என்ன விதமான கொள்கை எப்படி எடுத்து செல்கிறார், எல்லாம் நிறைய விஷயம்.
ம்.
ஏன் அண்ணாமலையே ஐபிஎஸ் ஆஃபீஸர் தானே பாஜகவில், இப்போ முழு நேர அரசியல்வாதி ஆகிட்டாங்க.
ம். ம்.
சில சமயம் ஒருவேளை முழு நேர அரசியல்வாதி ஆகலாம், ஆகாமல் இருக்கலாம்.
இல்ல சார், பொதுவா இந்த மாதிரியான ஒரு பியூரோக்ராட்ஸ் வந்து அரசியல்வாதி ஆகும் போது அந்த ட்ரீட்மெண்ட் ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்குல்ல. இப்போ உதாரணத்துக்கு அண்ணாமலை சொன்னதுனால அண்ணாமலையே எடுத்துட்டா கூட ஒரு தடாலடியான அரசியல் பண்றது, எல்லாத்தையுமே ஒரு ஒரு அரசியல்வாதியா அணுகாம ஒரு அதிகாரியா அணுகும் போது வர சிக்கல்களை அண்ணாமலை ஆரம்ப காலத்துல தொடர்ச்சியா ஃபேஸ் பண்ணாரு. இப்போ தவெகவோட முக்கியமான அதாவது பொதுச் செயலாளர்கள் பட்டியல்ல இவரும் வராரு. ஸோ உள்ள வந்ததும் பெரிய பொறுப்பு அப்படிங்கும்போது இவர் எப்படி வழி நடத்த போறாரு? ஏற்கனவே இங்க புசி ஆனந்தா இல்ல வந்து திரு ஆதவ் அர்ஜுனாவா திரு ஜான் ஆரோக்கியசாமியான்னு இப்படி ஒரு மோதல்கள் உள்ளுக்குள்ள யாரு முன்னாடி பின்னாடின்னு ஓடிட்டு இருக்கும்போது இப்ப இவரு உள்ள வரும்போது ஐஆர்எஸ் ஆபீசர் வேற. ஸோ இயல்பாவே அந்த டாமினன்ட்லாம் இருக்கும்போது கட்சிக்குள்ள இது தேவையில்லாத ஒரு எப்படி அதை கொண்டு போவாரு அப்படிங்கிறது.
இருக்கு. அதில் அப்படி பெரிய அப்படி ஒன்றும் பெரிய லெவலில் வராது. காரணம், பிஜேபியில் லீடர்ஷிப்பே அண்ணாமலை, மற்ற கட்சிகள் அப்படி இல்லை.
ம்.
கமல் மக்கள் நீதி மையத்தில் கமல் தான் தலைவர். ஆனால் அவர் சினிமாக்காரராக தான் நடந்தார்.
ஓகே.
மிகச்சிறந்த கலைஞராக மக்கள் நீதி மையத்தினுடைய கலைஞராக திகழ்ந்தாரே தவிர அரசியல்வாதியாக திகழவில்லை.
ம்.
ஆனால் விஜய் தலைமையில் இருக்கு, இவங்க சேர்றவங்கெல்லாம் அருண்ராஜ் போன்றவர்கள் எப்படி இருப்பாங்கன்றது அவங்களுக்கு பெரிய அளவுக்கு செல்வாக்கு இருக்குமான்னு தெரியும். அதாவது செல்வாக்குன்னா அவங்க சொல்றது தான் நடக்கும், அவங்க தான் டாமினேட் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியும்.
ம். ம்.
விஜய் தான் டாமினேட் பண்ணுவார்.
ம்.
ஏன்னா விஜய் தான் மக்களால் அறியப்பட்ட ஒரு தலைவர்.
ம்.
விஜயகாந்த் எப்படியோ எம்ஜிஆர் எப்படியோ, அதாவது நன்கு அறியப்பட்ட தலைவருங்கிறதுனால இப்போ கரிஸ்மேட்டிக் லீடர் எப்படி வேணா சொல்லலாம். ஆனால் அவங்க செயல்பாடுகள் ஒட்டி தான் அவங்களுடைய வளர்ச்சி பின்னணியில் இருக்கும்.
ம்.
மக்கள் நீதி மையமாக ஒரு உதாரணம்.
இல்ல இப்போ நம்ம திரு காளியம்மாள், மருதழகராஜ் இந்த மாதிரியான ஆட்கள்லாம் வரப்போறாங்கன்னு பேசியிருந்தது. ஒரு தீவிரமா அரசியல்ல இருந்த ஆட்கள் விட்டு இந்த மாதிரி அதிகாரிகளை டக்குன்னு உடனே உள்ள கொண்டு, இப்பதான் ஒரு சேர போறாருன்னு ஒரு வாரமா செய்திகள் வந்துச்சு, டக்குன்னு உடனே அவர் உள்ள வந்து சேர்ந்துட்டாரு. அப்படிங்கும்போது அப்ப அவங்க ஒண்ணு இதுல எங்க தப்பு இருக்கு? ஒண்ணு அருண்ராஜ் கேட்டதும் சேர்த்துக்கிட்டாங்களா, இல்ல காளியம்மாள் மருதழகராஜ் எல்லாம் கேட்கலையா, கேட்டு அவங்கள டிலே பண்றாங்களா, எங்க இந்த சிக்கல் போகுது?
இல்லை, காளியம்மாள் மருது அழகுராஜ் எல்லாம் போனாங்களன்றது உறுதியாக தெரியாது. அவங்க சொல்லலையே.
ஓகே. ம்.
காளியம்மாள் வெளியில பத்திரிகையாளர்களை சந்திச்சு நான் வந்து தாவேக்கால சேரணும்னு பார்த்தா அவர் என்னை சேர்த்துக்கல,
ஆனா அப்படியான பேச்சுகள் இருக்கு தொடர்ச்சியா. அவங்க விஜய் இன்னும் நேரம் கொடுக்கல அப்படின்னு தான் சொல்றாங்க.
அவங்க சொல்லலையே, நேரம் கொடுக்கலன்னு சொல்றாங்க. அவர்களே சொன்னாங்களா? கலைமலை சொன்னாங்களா?
இல்ல.
மருது அழகராஜே சொன்னாரா? அதுதான் முக்கியம்.
ம்.
நாம சொல்றது வேற, எதுக்கு பார்த்தாங்கன்னு தெரியாது, நம்ம பார்க்க முயற்சி பண்ணாங்கன்னு தெரியாது, பார்க்க முயற்சி பண்ணாங்களானே தெரியாது, அப்புறம் எதுக்கு பார்க்க போறாங்கன்றது தெரியாது.
ம். ம்.
அடுத்ததுதான் மற்றவையெல்லாம். ஸோ எதுவுமே அவங்க வெளிப்படையாக சொல்லாதவரை நமக்கு தெரியாது.
ம்.
அதனால் இப்போ என்னதான் இருந்தாலும் ராமதாஸ் சொன்ன சார், அன்புமணியோடு பேசுறது ரகசியம்னு சொன்னேன். அப்போ ரகசியம்னு சொன்னால் கூட அதில் ஏதோ ஒன்று இருக்குன்னு ஒரு ஹானஸ்ட் பதிலாக தான் நான் பார்க்குறேன், ஒரு நேர்மையான பதிலாக தான் நான் பார்க்குறேன்.
ம்.
இவங்க எதுவுமே பேசலைல்ல, அதனால பேசாத போது நம்ம என்ன சொல்றோம்?
ம். ஆனா என்னன்னா சார், இப்போ அவங்க மேல வைக்கிற விமர்சனமே தவெக மேல இவங்க 3 பேரும் தான் கட்சியை ரூல் பண்றாங்க, ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி, புஸ்ஸி ஆனந்த். அதனாலதான் புதியவர்கள் யாருக்கும் வாய்ப்பு கிடைக்கல அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருந்தது. ஜனநாயகன் படப்பிடிப்பு முடிஞ்சு ஒரு 5-6 நாட்களுக்குள்ள புதிய வரவுகளுக்கு இமீடியட்டா வாய்ப்பு கிடைக்குது. விஜய் கட்சி ஆபீஸ்க்கு வராரு, அவசர மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடக்குதுங்கும் போது தவெக முழு வீச்சுல இறங்கிருச்சுன்னு எடுத்துக்கலாமா சார்?
அதான் 24 ஹவர்ஸ் பாலிடிக்ஸ்னா விஜய் எப்போது மாறுகிறாரோ அப்போ தான் தெரியும்.
ம்.
விஜயகாந்த் அப்படி தான் தெரிஞ்சுது, எம்ஜிஆர் அப்படி தான் தெரிஞ்சுது, எல்லா தலைவர்களும் அப்படி தான் தெரிஞ்சுது. எப்போ 24 ஹவர்ஸ் பாலிட்டிஷியனாக அவர் வர்றாரோ அப்போ அவரோட நடவடிக்கைகள் வச்சு தான் அவருக்குடைய எதிர்காலமே நிர்ணயிக்கப்படும்.
ம். ம்.
அதனால பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கு.
ம்.
ஜனவரிக்கு அப்புறம் அவர் என்னென்ன அதிரடி முயற்சி எடுத்து
இல்ல இப்பவே இன்னைக்கே காலையிலேயே வந்துட்டாரு, இந்த மாவட்ட செயலாளர் கூட்டம்லாம் நடந்திருக்கு, இவங்க புதிய வரவுகள்லாம் சேர்த்திருக்காங்க, என்ன போயிட்டு இருக்குன்னா நிறைய விஷயங்களை பண்ணதா சொல்றாங்க. ஸோ ஸ்பீட் பண்றாருன்னு எடுத்துக்கலாமா? வேகப்படுத்துறாரு.
நான் அப்சர்வ் பண்ண வரையில் விஜய் மெல்ல மெல்ல முழு நேர அரசியலுக்கு வருவதை தான் காட்டுகிறது.
ம்.
எதுவாக இருந்தாலும் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் தான் சொல்கிறோம்.
ம். ஓகே.
ஜனவரிக்கு அப்புறம் அவர் படப்பிடிப்பு, அந்த படம் தொடர்பான விஷயங்கள்லாம் முடிஞ்சாது. ஜனவரி 8 அவருடைய படம் வெளியாகுது.
ரிலீஸ் பண்றாரு.
அதுக்கு பிறகு படம் நடிப்பார்னு சொல்கிறாங்க, நமக்கு தெரியல.
ம்.
நீங்கள் ஒன்று கவனிக்கணும், எம்ஜிஆர் அவர்கள் கட்சி தொடங்கி 72, அதுக்கு பிறகும் பல படங்கள் நடித்தார். இன்னும் ஒரு தகவல் எல்லாரும் உங்களுக்கு தெரியுமா தெரியல, பல பேருக்கு தெரியும். முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகும் ஒரு படத்தினுடைய மீதமுள்ள காட்சிகளை முடிச்சு கொடுத்தாரு.
ம்.
அதனால தான் அப்போது வந்து பிரபுதாஸ் பட்டேல் தான் தமிழக ஆளுநர். ஒரு சில நாட்கள் கழித்து தான் அவர் பதவி பிரமாணமே நடைபெற்றது. அது வந்து அவர்கிட்ட பர்மிஷன் கேட்டுக்கிட்டார். நான் வந்து இந்த மாதிரி ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில இருந்தேன், அந்த கடைசி படம் கடைசி ஓரிரு காட்சிகள் 2-3 நாளில் முடிச்சிடும் அனுமதி கேட்டார். அவன் அனுமதி கொடுத்தாங்க, அந்த வேலையை முடிச்சுட்டு வந்தார்.
ம்.
ஸோ முதலமைச்சராக பதவியேற்கிறதுக்கு சில நாட்கள் வரை எம்ஜிஆரும் நடித்து கொண்டிருந்தார்.
ம்.
ஆனால் அது ஒன்றும் தவறுன்னு சொல்ல முடியாது, பார்த்திருப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் முதலமைச்சராக எம்ஜிஆர் அவர்கள் பதவியேற்ற பிறகு 100% அரசியல் இதாக இருந்தார்.
ம்.
அதுக்கு முன்னாடியும் அரசியல் தான், அரசியல்லையும் திரைப்படத்திலும் கால் ஊன்றி தான் நடத்தினார். இன்னும் சொன்னால் திமுகவோட அரசியல் அவர் பங்கு பெறுது. ஆனால் முதல்ல அந்த எல்லா பணியும் முடிச்சோடனே ஃபுல் டைமாக வந்துட்டார். நாம் விஜயை பொறுத்து இருந்து பார்ப்போம். அது மாதிரி ஜனநாயகம் படம் ரிலீஸ்க்கு அப்புறம் முழு நேர
தேர்தல் வந்துடும் சார் 3 மாசத்துல.
ஆமாம், அதுக்கும் தயாராகணும். அது அவருடைய வேலை, அவருடைய பணி.
ம் ம் ஜனவரிக்கு படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் படம் ப்ரமோஷன்லாம் பண்ணிட்டு ஆடியோ லான்ச்ல எல்லாம் பேசிட்டு அரசியலுக்கு வரதுக்குள்ள தேர்தல்லாம் முடிஞ்சு.
எதுவும் செய்யலாம் சார், எது ஒன்றும் நடக்கல சார்.
ம்
தேர்தல் அறிவித்த பிறகு பிரச்சாரம் அப்போதானே மும்முரப்படும்.
ம் ம்
அதுக்குள்ளே என்ன ஸ்பேட் ஒர்க் பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கணும்.
ஓகே
அதை கட்சியினுடைய 2ஆம் கட்ட 3ஆம் கட்ட தலைவர்கள் வச்சு முடிச்சுட்டு கடைசியில் தேர்தல் டேட் அறிவிச்ச உடனே அவர் முழு முழு நேரமாக இறங்கினாரா அதுக்கு உண்டான பலன் கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
ஓகே ஓகே. நன்றி சார், இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு நன்றி.
தமிழ் பாக்ஸ் அலைவரிசைக்கு நெஞ்சார்ந்த நன்றி.